Hello friends, welcome to Chettinadu Ammani Channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஊருக்கு போய் ஒரு 5 நாள் ஆயிடுச்சு. அந்த 5 நாள் கழித்து நம்ம வீட்டை வந்து பார்க்கையில அவ்வளோ ஒரு நெகட்டிவிட்டி. வீட்டை வாசலை பார்த்தாவே வந்து என்னடா இப்படி கிடக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பார்க்குறக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் நம்ம வீட்டை வந்து ரொம்ப அழகாக மங்களகரமாக கொண்டு வருவோம்ல, அதே மாதிரி வீடெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப வந்து அழகாக தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். இதெல்லாம் எப்படி நான் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அதே போல் நிறைய சகோதரிகள் உங்களுடைய கமெண்ட்ஸையும் சொல்லியிருந்தீங்க. அதை பற்றியும் இந்த வீடியோஸில் அப்படியே பார்க்க ஆரம்பிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிவராத்திரிக்கு அம்மா ஊருக்கு போனதுனால 1 வீக், அதாவது 5 நாள் கழித்து தான் வந்தேன். ஒரு நாள் வீடு கூட்டலைனாவே இப்போது அவன் அடிக்கிற காற்றுக்கு, இன்னொன்று நம்ம வீட்டுக்கு முன்னாடி இந்த காகிதப்பூ செடி வச்சுருக்கேன். அது நல்லா பெரிய மரமாக புதரு மாதிரி இருக்கும். பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே வீட்டுக்கு முன்னாடி ஒரே ஒரு பெரிய ஒரு பூச்செடி பூத்து அப்படியே குலுங்குற மாதிரி இருக்கும். ஆனால் அதிலேருந்து விழக்கூடிய அந்த காகித பூ சருகு இருக்குதுல்ல, அதை கூட்டி அள்ளுறக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அது காற்றுல அவ்வளோ கொட்டும். 2 டைம் காலையில் கூட்டிகிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து பார்த்தோம்னா அவ்வளோ பூ கொட்டி கிடக்கும். அப்படி வீடு ஃபுல்லாக ஒரே காகித பூவு. அதே போல் அந்த பக்கம் மாடிப்படிக்கு ஏறி போகிற வழியில் முருங்கை மரமெல்லாம் இருக்குதா, அந்த முருங்கை மரத்துலேருந்து விழுந்த சருகுகள், அதே போல் நிறைய குப்பை டஸ்ட்டு, நம்ம கோலம் போட்டுட்டு போனது 5 நாள் கழித்து வந்து பார்த்தா எப்படி இருக்கும், அந்த காற்றுல அடிக்கிற மண் தூசி இதெல்லாம் வந்து செடிகள்லாம் ஒரு மாதிரி அப்படியே எல்லாமே வாடி போன மாதிரி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் ஒரு நாள் இல்லைனாலும் அந்த வீடை வந்து பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தது. 5 நாள் கழித்து வந்து பார்த்தா அது வந்து எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் வந்து அப்படியே வாசல்லாம் வந்து ஒரு மாதிரி அதோட உருளியில் போட்டுட்டு போன பூ அன்னைக்குன்னு சிவராத்திரினால நம்ம வீட்டில் அழகாக வாசலில் மங்களகரமாக கோலமெல்லாம் போட்டு உருளியில் பூ அலங்காரம் பண்ணி தீபமெல்லாம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம். உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துருப்பேன். அடுத்த நாள் வந்து ஊருக்கு போயிட்டோம் இல்லையா, அது அப்படியே இருந்தது. திரும்பி வந்து பார்த்தா உருளியில் உள்ள பூவெல்லாம் அழுகி அப்படியே ஒரு மாதிரி கருகருன்னு அந்த தண்ணியே மாறிடுச்சு. பார்க்குறக்கே என்னமோ போல் இருந்தது. ஏன்னா அந்த உருளியெல்லாம் அவ்வளோ மங்களகரமாக வச்சுருப்போம். ஊற்றிட்டு போயிருக்கலாம், ஊற்றிட்டு எடுத்து வச்சுட்டு போயிருக்கலாம். இருந்தாலும் அழகாக இருக்குதே, ஏன் அதை நம்ம வந்து வேஸ்ட்டு போடுறோம் அப்படின்ட்டு வச்சுட்டு போயிட்டேன். அது அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரின்ட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் கம்ப்ளீட்டாக கூட்டி சுத்தம் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மணி பிளான்டெல்லாம் நல்லா வளர்ந்து இங்கே வரைக்கும் வாசல் வரைக்குமே அந்த கொடி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதை எடுத்து அப்படியே தொட்டிலேயே வந்து ரவுண்டாக சுற்றி விட்டுட்டேன். அது திரும்ப வேறு இறங்குச்சு அப்படின்னா அடர்த்தியாக வந்து வளர ஆரம்பிக்கும் இல்லையா, அதனால வந்து அந்த தொட்டிலேயே சுற்றி விட்டுட்டு அப்புறம் அப்படியே கூட்டி எல்லாம் கம்ப்ளீட்டாக அள்ளி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி மொட்டை மாடியிலேருந்து அந்த படியிலேருந்து கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்ட்டு மேலே போய் பார்க்கலான்ட்டு மேலே போனால் 2 மயில் அப்படியே நின்றுட்டு இருந்தது. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. ஆண் மயில் ரெண்டுமே நல்ல பெரிய ஒரு தோகையோடு நின்றுட்டு இருந்தது. அது என்னை பார்த்தோன்னே மறுபடியும் கீழே இறங்கிருச்சு. அப்புறம் அப்படியே வந்து சரி மேலே வச்ச செடிகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு மேலே போனால் மேலேயுமே அவ்வளோ குப்பை, அந்த பூச்செடிகளோடைய சருகு எல்லாமே இருந்தது. சரி கையோட எல்லாத்தையுமே கூட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அப்புறம் அப்புறம் விட்டோம் அப்படின்னா அது அப்படியே கிடந்துரும் அப்படின்ட்டு கம்ப்ளீட்டாகவே கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் அந்த செடிகள்லாம் காஞ்சி போயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் வந்து ஓரளவுக்கு ஈரப்பதம் இருந்தது, அதனால் காயலை. போன டயத்துக்கு முந்தின வாரம் வந்து அவ பெரியம்மா தவறிட்டாங்கன்னு ஊருக்கு போனோம் இல்லையா, அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரே நாள்லையே வந்து அப்படியே வந்து அந்த ஒரு நாள் இல்லை 2 நாள் ஆச்சு அங்கே போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வர்றதுக்கு. அதிலே பார்த்தீங்கன்னா அந்த மாதுளம்பழ செடியெல்லாம் மேலே வச்சுருந்தேன்னா எல்லாமே கருகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி மறுபடியும் அப்படியே அந்த வேரில் வந்து அந்த பச்சை இருந்ததுனால மறுபடியும் தழைஞ்சு துளிர்த்து வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஃபுல்லாமே செடி ஃபுல்லாமே பட்டு போயிடுச்சு. அப்புறம் வந்து மறுபடியும் அந்த பட்டு போனதெல்லாம் வந்து உடச்சி விடலை. ஏன்னா வந்து நம்ம உடச்சி விட்டோம் அப்படின்னா அதில் பச்சை இருந்தது அப்படின்னா அது திரும்ப வந்து அதிகமாக காய ஆரம்பிக்கும் இல்லையா. அதனால சரி தழைஞ்சு வந்துருமோ அப்படின்ட்டு விட்டுட்டேன். தண்ணி மட்டும் ஊற்றிட்டே இருந்தேன். ஆனால் நல்லா அது தழைஞ்சு வந்துருச்சு. ஆனால் இந்த டைம் 5 நாள் இருக்கோமே எப்படியோ என்னமோன்ட்டு இருந்தேன். கொஞ்சம் மழை தூரி இருக்கும் போல், அதனால் அந்த ஈரத்தில் இந்த டைம் வந்து 5 நாளைக்கே செடி காயலை. அன்னைக்கு 2 நாள்லேயே எல்லா செடியும் காஞ்சி போச்சு. மொட்டை மாடிங்கிறப்போ அதிகமாக வெயில் வரும் இல்லையா, அதனால் அப்புறம் அப்படியே வந்து எல்லா செடிகளுக்கும் தண்ணி பிடிச்சி ஊற்றி விட்டுட்டேன். ஃபுல்லாக வந்து மாடியெல்லாம் கூட்டி எல்லா குப்பையெல்லாம் ஒரு 3 இடத்துல தனித்தனியாக குமிச்சு வச்சுருந்தேன். அள்ளி போடலாமா இல்லை வந்து தீ வச்சு எரிச்சிட்டு அப்படியே வந்து அந்த சாம்பல் அந்த செடிகளுக்கு போட்டு விடலாமா அப்படின்னு ஒரே யோசனையிலே அதை சரி ஒன்று குமிச்சு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த செடிகளுக்கெல்லாம் வந்து தண்ணி ஊற்றி விட்டேன். இது பார்த்தீங்கன்னா கீழே வச்சுருக்கும் போது இந்த செடி வந்து இவ்வளவு க்ரீனஸாக வளரவே இல்லை. ஆனால் மேலே கொண்டாந்து வச்சதுக்கப்புறம் இந்த வெயில் பட்டவுடனே ரொம்ப நல்லா வருது. இதில் வந்து போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த அது என்னது சங்குப்பூ விதை வந்து போட்டு விட்டுட்டு போயிருந்தேன். இந்த ஒரு பேக்கில் ஏற்கனவே இருந்தது, அது காஞ்சி போட மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே கவனிக்காமல் உள்ளே அந்த கார்டனுக்குள்ளேயே போட்டு வச்சுட்டேன். இப்போ தான் எல்லாத்தையும் தூக்கி வந்து மேலே ஒவ்வொன்றா வச்சிட்டு இருக்கிறேன். அதனால வந்து காஞ்சி போட மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு வெளியில் அதை பறித்து போட்டுட்டு அதில் உள்ள விதைகளை மட்டும் எடுத்து போட்டுட்டு போனேன். அதுவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நெத்து வந்து நெத்தோடு இருந்தது வந்து முளைக்கல, உள்ளே உடச்சி போட்டதெல்லாம் வந்து அந்த சங்குப்பூ செடி வந்து முளைச்சி வந்துருச்சு. சங்குப்பூலாம் வீட்டில் வச்சு வளர்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம எல்லா தெய்வங்களுக்கும் சங்குப்பூ வந்து உகந்த பூவு. அதோட பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்வரருக்கும் விநாயகர் பெருமானுக்கும் சங்குப்பூ வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பூன்னு சொல்லுவாங்க. அதனால் சங்குப்பூ வச்சு வளர்க்குறது ரொம்ப நல்லது. இன்னொன்று அதில் டீ எல்லாமே நம்ம போட்டு குடிக்கலாம். நம்ம உடம்புக்கும் அவ்வளோ ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். உள்ளே வந்து தோட்டத்துக்குள்ளே வந்து வச்சுருந்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. முதல்ல வந்து நிறைய பூ பறிப்பேன். இப்போ அதெல்லாமே அன்றைக்கி க்ளீன் பண்ணையில் ஃபுல்லாக புதரு மாதிரி எல்லாம் அந்த நம்ம கொவ்வா மரத்தையே, அதாவது கொய்யா மரம் இருக்குது இல்லையா, அதையே வந்து போட்டு அமுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வேண்டான்னு சொல்லிட்டு வேரோடவே பிடுங்கி விட சொல்லிட்டேன். சரி விதை போட்டோம்னா அது எப்படியா இருந்தாலும் முளைச்சி வந்துடும். அதனால் வந்து விதைகளை வந்து போட்டு விட்டது. அது பார்த்திங்கன்னா முளைச்சி வந்துருந்தது. சரி ஓகேன்னு அது பார்க்குறப்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த புல் களைகள்லாம் இருந்ததா அதில் சரி அதெல்லாம் கையோடவே வந்து பிடுங்கி போட்டுடலாம் அப்படின்ட்டு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு 4-5 பேக் வந்து உள்ளே கார்டனுக்குள்ளே இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சம் மண்ணை கம்மி பண்ணிவிட்டு தூக்கி அந்த மேலே வைக்கணும். ஏன்னா வெயிட்டாக இருக்கும். இன்னொன்று பெரிய பேக் எல்லாமே வந்து உள்ளே வச்சுருக்கேன் கார்டனுக்குள்ளே. அன்றைக்கி தூக்கிட்டு வர சொன்னதுக்கு தூக்க முடியாது, வெயிட்டாக இருக்குன்ட்டாங்க. அதனால் இப்போ நான் ஒன்று யோசனை பண்ணிகிட்ருக்கேன். என்ன அப்படின்னா, வெயிட்டாக இருக்கும், கண்டிப்பாக நம்ம தூக்க முடியாது. அதனால் மண்ணை ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்து எடுத்து விட்டுட்டு கொஞ்சோண்டு மண் இருக்கிற அளவுக்கு மட்டும், அது செடியோட வேர் இருக்கிற அளவுக்கு மட்டும் இருந்தது அப்படின்னா தூக்கிட்டு வந்துடலாம். அப்புறம் திரும்ப நம்ம மண்ணை ஒரு 2 டைம் 3 டைம் மேலே ஏறி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் கொட்டி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அடுத்தடுத்து அந்த வேலைகள்லாம் செய்யணும். அதுக்கப்புறம் இந்த காக்கடா பூன்னு சொல்லுவோம்ல, அந்த செடி இருந்தது. அதெல்லாம் ஃபஸ்ட்டு கீழே வச்சுருக்கப்போ மஞ்சள் மஞ்சேன்னு இருந்ததுங்க. இன்னது முதலே கொண்டாந்து இதெல்லாம் மேலே வச்சுருந்தேன் அப்படின்னா நிறைய இதெல்லாம் பூத்துருக்கும். ஆனால் உள்ளே கார்டனுக்குள்ளே இருக்கட்டும் அப்படின்னு வச்சதுக்கு அந்த தென்னை மரம் நிழலுக்கு வரவே இல்லை. அப்படியே வந்து நான் எப்படி வச்சேனோ அதே மாதிரியே இருந்தது. இப்போ மேலே கொண்டாந்து வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து கிளைகள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. செடியுமே நல்ல ஒரு பச்சையாக நல்லா இருக்குது. இப்போ அதிலேருந்து எக்ஸ்ட்ரா உள்ள கிளைகள் எல்லாம் வந்து ஒடிச்சு விட்டுட்டேன். நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு 3-4 பக்கம் வந்து குட்டி குட்டி பிரான்ச்சஸ் வர ஆரம்பிக்கும். செடி வந்து அடர்த்தியாக வந்து வளர ஆரம்பிக்கும். அதனால் அதெல்லாம் நீட்டாக உடச்சி விட்டுட்டு அப்புறம் இந்த மாதுளம்பழ செடி இதுலேயுமே அந்த அன்றைக்கி சொன்னேன் இல்லையா, காஞ்சி போய் இருந்தது அப்படின்னு. இப்போ காஞ்சி அதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா துளிர்த்து வந்துருச்சுன்னு, நல்லாவே வந்து துளிர்த்து வந்துருச்சு. இதெல்லாம் வந்து இந்த ஹைப்ரிட் நம்ம வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதுளம்பழம் அந்த சீட்ஸு வேஸ்ட்டாக போகிறது, நம்ம தோல் எடுக்கும்போது வேஸ்ட்டாக ஒவ்வொரு சீட்ஸ் விழுகும்ல, அதை கொண்டு போய் இந்த மாதிரி க்ரோ பேக்குக்குள்ளே தான் போட்டு வைப்பேன். ஏன்னா திடீர்னு சில இது முளைச்சி வரும் அப்படின்ட்டு. அந்த திராட்சை கொடியே வந்து கீழே போட்டிக்கோள்ள வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதுவே வந்து நான் சீட்ஸ் போட்டு வளர வச்சது தான். இதுவுமே வந்து அந்த முத்து ரொம்ப அழகாக பெருசாக இருந்தது அப்படின்னா சரி அதை போட்டு வைப்போம் வருதான்னு பார்த்ததில்ல, போட்டு வச்சு வளர்த்தது தான் இது. அதில் ஒரு செடி வந்து வளர்ந்து வந்தது. இது எங்கே அங்கே போய் திண்டுக்கல் வீட்டில் இருக்கையில் போட்டு வச்சது. அங்கேருந்து இங்கே கொண்டுட்டு வந்து அந்த மூலையிலே கார்டனுக்குள்ளேயே கிடந்துச்சு. இப்போ தான் தூக்கி வந்து மேலே வச்சேன். நல்லா மொதல் அடர்த்தியாக இருந்த செடி அந்த அன்றைக்கி ஊருக்கு போனப்போ காஞ்சி போச்சு. சரி காஞ்சி போச்சு அப்படின்னு கஷ்டமாக இருந்தது. தண்ணி ஊற்றிட்டே இருந்தேன். மறுபடியும் பார்த்திங்கன்னா சூப்பராக தழைஞ்சி வந்துருச்சு. இப்போ அதில் எக்ஸ்ட்ரா உள்ள அந்த காஞ்சதெல்லாம் வந்து உடச்சி விட்டுட்டு அப்படியே வந்து க்ளீன் பண்ணி விட்டுறலாம். வந்தவுடனே ஊர்லேருந்து வந்தவுடனே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த செடிகளை விட்டுட்டு போகிறதா, அந்த கிராமங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆடு மாடு விட்டுட்டு வந்தால் நம்ம வீட்டில் வந்து இருக்கவே மாட்டாங்க. இப்போ அப்பா அம்மாலாம் வந்தாங்க அப்படின்னா மாடு இருக்குது மாடு இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே வந்து கிளம்புறதுக்கு தான் பார்ப்பாங்களே தவிர வந்து நிம்மதியாக அவங்க வந்து இருக்க மாட்டாங்க. அது மாதிரி தான் நம்மளுக்கு என்ன அப்படின்னா இந்த செடிகளை வச்சு வளர்க்குறது. ஐயோ செடி காஞ்சி போயிருமே காஞ்சி போயிருமேனா அங்கே இருந்தாலும் நம்மளுக்கு இந்த செடிகளுடைய ஞாபகம் தான் வந்துகிட்டே இருக்கும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எங்கே போனாலும் இது யோசனை வந்து வந்துகிட்டே இருக்குது. வந்துட்டு வந்து அதை பார்த்து அதை பராமரித்தாதான் மறுபடியும் நம்மளுக்கு மனசுக்குள்ளே ஒரு திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்புறம் ஃபுல்லாக மேலேருந்து கீழே வரைக்கும் படிகள் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக கூட்டி நீட்டாக வந்து சுத்தம் பண்ண ஆரம்பித்தேன்.
ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க காலையில், மீனா மீனா மணி அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து காலையில் ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அதை படிக்கிறப்போ எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்ன அப்படின்னா, அவங்களுடைய அம்மா சொன்னாங்களாம், அந்த ஒரு வாரம் நான் வந்து வீடியோ கொடுக்கலையா, வீடியோ கொடுக்கல, இல்லை பேசி வீடியோ கொடுக்கல, அங்கே ஊரில் நடந்த திருவிழா மட்டும் கொடுத்துருந்தேன். அதனால் அந்த அம்மா சொன்னாங்களாம்மா, என்னோடய பெரிய பொண்ணை காணுமே, எங்கே போயிட்டாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டதாக சொல்லியிருந்தாங்க. அதே போல் அந்த சிஸ்டருடைய ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருந்தாங்களாம், எங்கே உன்னோட சிஸ்டரை காணோம், கொஞ்ச நாளாகவே காணோம், ஆளை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டாராம்மா. அந்த கமெண்ட்ஸு படிக்கிறப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அவங்க அவ்வளோ ஹக் பண்ணி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, சிஸ்டர் எங்கள் அம்மாவும் உங்களை கேட்டுகிட்டே இருந்தாங்க, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து காணோமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எங்கள் வீட்டில் உங்களை எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சகோதரி. அம்மாவையும் நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள். அதே போல் அந்த பிரதரையும் நான் வந்து ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள். உங்களுடைய அன்பு வந்து எப்போதுமே எனக்கு கிடைக்கணும், அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். என்னை ஒரு நாள் இல்லை அப்படின்னா கூட எத்தனை ஃபேமிலி என்னை தேடுறீங்க, எத்தனை சொந்தங்கள் வந்து காணுமே எங்கே போயிட்டாங்களோ அப்படின்னு தேடுறீங்க பார்த்தீங்களா. ஒரு நாள் வீடியோ கொடுக்கலைனாலும் அக்கா ஏன் வீடியோ கொடுக்காம இருக்கீங்க, வீடியோ கொடுங்க, வாய்ஸ் கேட்காம இருக்க முடியல அப்படின்னு. அந்த ஒரு வாரம் கழித்து நான் வீடியோ கொடுக்கும்போது, வாய்ஸோட வீடியோ கொடுக்கும்போது அத்தனை பேர் வந்து சொன்னது, அப்பா உங்களுடைய வாய்ஸை கேட்டோட தான் நிம்மதியாக இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதை தான் நான் வந்து மனசார நான் வந்து சம்பாரித்து வச்சுருக்கேன். உண்மையாலுமே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் தான் நீங்கள் எந்த அளவுக்கெல்லாம் என்னை மிஸ் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு நானும் உங்கள் எல்லாரையுமே ரொம்ப மிஸ் பண்ணேன். ஒரு வாரம் நம்ம வந்து ஒரு நாள் வீடியோ கொடுக்கலைனாலே ஐயோ தேடுவாங்களே, எதிர்பார்த்துட்டே இருப்பாங்களே அப்படிங்கிற அந்த யோசனை ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு வாரங்கிறப்போ நான் எந்த அளவுக்கு யோசிச்சுட்டே இருந்திருப்பேன். பேசி அங்கே வந்து எல்லாருக்கும் முன்னாடி எப்போது வருஷத்தில் ஒரு டைம் தான் போகிறோம், அந்த டயத்தில் நம்ம மொபைல் எடுத்துகிட்டு போய் உட்காந்து தனியாக பேசி எடிட் பண்ணி வீடியோ கொடுக்குறதுக்கு ஒரு மாதிரி எனக்கும் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எப்போது ஒரு டைம் தான் வர்றோம், அவங்க கூடவே அப்படியே மிங்கிளாக இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊரில் போய் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் நிறைய எடுத்திருந்தேன், பேசி கொடுக்கலான்னு தான் வச்சுருந்தேன். அப்புறம் நம்மளுக்கு ஒரு மைண்டு, சரி என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் வர்றோம், என்னத்தை போய் தனியாக போய் உட்காந்துட்டு பேசிட்டு எடிட் பண்ணிவிட்டு, அதனால அவங்க கூடவே இருந்துட்டு அப்புறம் போய் ஊரில் போய் கொடுத்துக்கலாம் அப்படின்னு தான் வந்து அந்த ஒரு வாரம் வீடியோ கொடுக்காம விட்டுட்டேன். எங்கே இருந்தாலும் நம்மளுடைய வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். நான் பேசி கொடுத்தாலும் சரி, பேசாமல் கொடுத்தாலும் சரி, ஏதாவது ஒரு வீடியோ வந்து கொடுத்துருவேன். நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தாவே தெரிஞ்சிக்கலாம். அதனால் வந்து நீங்கள் நினச்ச மாதிரியே தான் அந்த ஒரு வாரம் உங்கள் எல்லாரையுமே நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். சரி, ஓகே, அப்படியே நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா, இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து வைக்கிறத பற்றி நிறைய சேனலில் வந்து உங்களை மாதிரியே சேனலில் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்கக்கா. அது என்ன அப்படின்னா நிறைய தீபம் வைக்கணும்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரியெல்லாம் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. அது அவங்கவுங்களுடைய விருப்பம்தான். நிறைய வீட்டில் வந்து கார்த்திகை தீபம் மாதிரி வைக்கிறாங்கலாம் சொல்லியிருந்தாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம், அவங்கவுங்களுடைய எண்ணங்கள். அது வந்து அப்படி இருந்தால் அவங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அது மாதிரி தோணலாம். அதனால அவங்க வந்து வைக்கலாம். பிரம்ம முகூர்த்த தீபம்ங்கிறது பஞ்சபூதங்களை வேண்டி வைக்கிறதா. 5 தீபம் வச்சாவே போதும். 5 தீபம் நம்ம தட்டில் வந்து வைப்போம் இல்லையா? இப்போ முருகருக்கு சாமி கும்பிடையில் 6 படை முருகரையும் வேண்டி 6 தீபம் வைப்போம் இல்லை? அதே மாதிரி ஒரு தட்டத்தில் 5 அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபடலாம். இல்லை அப்படின்னா வாசலுக்கு வெளியில் வச்சும், அதாவது இந்த பிரபஞ்சத்தை பார்த்து நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வாசல் படியில் ஏற்றுறா இருந்தாலும் தீபம் ஏற்றலாம். விளக்கு மாடம் வச்சுருந்தீங்கன்னா அதில் 2 தீபம் ஏற்றலாம், போதும். 2, அதாவது வாசல் படிக்கிட்ட 2, விளக்கு மாடத்தில் 2 தீபம் ஏற்றுங்க. முன்னாடி ஹாலில் ஏதாவது தெய்வங்கள் வச்சுருந்தீங்கன்னா அங்கே ஒரு தீபம் ஏற்றுங்க. பூஜை அறையில் ஒரு 2 தீபம் ஏற்றி வச்சாவே போதும். அதுக்கப்புறம் நம்ம பஞ்சபூதங்களுக்கு 5 தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். இல்லை நம்ம எங்கேயுமே தீபம் ஏற்றலைனா கூட இந்த 5 தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சாலே போதும். அவ்வளோ தீபம் ஏற்றணுங்கிறது கிடையாது. அந்த மாதிரி யாரும் சொல்லி நான் கேள்விப்பட்டதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. அதனால அது அவங்கவுங்களுடைய எண்ணோட்டம், விருப்பம், அவங்களுக்கு மைண்ட் அப்படி செட் ஆகிடுக்கலாம். இது மாதிரி இருக்கிறப்போ அவங்களுக்கு அது வந்து ஹாப்பியாக இருக்கலாம். அவங்க வீடு நல்லா வெளிச்சமாக அந்த நேர்மறை ஆற்றலோடு அந்த வீடு இருக்கும்போது அது வந்து அவங்க மைண்ட் அது வந்து செட் ஆகிருக்கு. இப்போ நம்ம வீட்டிலேயே ஒரு நாள் தீபம் ஏற்றலை அப்படின்னா வீடே என்னமோ வந்து ஒரு மாதிரி இருண்டு போனது மாதிரி இருக்குது. அது நம்ம இந்த மாதிரி வச்சுட்டே ஒரு நாள் ஏற்றலைனாலுமே அந்த வீடு வந்து பார்க்குறக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கிறப்போ அது அவங்க உங்களுடைய மைண்ட் செட்டு, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் மன நிறைவாக செய்யுங்க, அது போதும். இத்தனை தீபம் வந்து 20 தீபம் 30 தீபம் வச்சாதான் வந்து தெய்வம் வந்து அனுகிரகம் கொடுக்கும் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு தீபத்திலே நம்ம தெய்வத்தை பார்க்க ஆரம்பிக்கலாம். அதனால் அது அவங்க அவங்களுடைய எண்ணோட்டம், அவ்வளோதான். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5 தீபம் ஏற்றுனாவே போதுமானது தான், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிலைவாசல் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுரு ஃபுல்லாக வந்து செடிகளுக்கெல்லாம் வந்து தண்ணி தெளித்து விட்டுட்டு அப்புறம் ஃபுல்லாக மேலே ஏற்றி விட்டுருக்க அந்த மணி பிளான்ட் செடிக்கெல்லாம் அப்படியே வந்து ஸ்ப்ரே வச்சு தண்ணி அடித்து விடுவேன் எப்போதும். அப்படி அடித்து விடும்போது நல்ல வேர்கள் வந்து நல்லா உறுதியாக இருக்கும், செடியுமே ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிக்கும். ஆனால் என்ன அப்படின்னா நம்ம அந்த உட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. முதல்ல அங்கே இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் வீட்டில் இருக்கும்போது சுவரில் அப்படியே ஏற்றி விட்டுருந்தேன்னா சுவர்னால நல்லா தண்ணி ஃபுல்லாக அடித்து விடுவேன். அப்படி அடித்து விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த செடி வந்து பெரிய பெரிய இலையாக இருந்தது, வாழை இலை சைஸுக்கு வந்து இருந்தது அந்த மணி பிளான்டுடைய இலை. ஏன்னா அந்த பில்லரில், அதாவது அந்த சுவர்லேயே அதோட வேர் வந்து ஒட்டி ஒட்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தியாக அந்த செடி வந்திருந்தது. இதில் வந்து கண்ணாடி முன்னாடி நம்ம போட்டிருக்கிறதுனால என்னென்னா கண்ணாடியில் அந்த வேர் ஒட்டுறதில்ல, முன்னாடி டைல்ஸும் ஒட்டி இருக்கிறதுனால அது போய் ஒட்டி ஏறுறதுக்கு கொஞ்சம் வந்து சிரமப்படுது அந்த செடி. அதனாலே வந்து நூல் கட்டி தான் மேலே ஏற்றி விட்டுருக்கேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். நம்ம உட்டு இருக்கிறதுனால பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா வந்து அந்த நம்ம அடிக்கடி தண்ணி அதில் பட்டுச்சுனாவே அந்த உட்டு வந்து ஊற ஆரம்பிக்கும், அது வேஸ்ட்டாக போயிடும். நிலைவாசலுங்கிறப்போ நம்ம ரொம்ப பாதுகாப்பாக வைக்கணும் இல்லையா? அதனாலே கொஞ்சம் பார்த்து பார்த்து அப்படியே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வந்து பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும். முதல்ல நான் வந்து தண்ணி ஃபுல்லாக ஊற்றி விடுவேன், அதனாலே அந்த செடி அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து மாப் போட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டு ஃபேனை போட்டு விட்டுட்டு நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வந்து எப்போதும் போல் வாசலில் கோலம் போட்டு அந்த தீப ஒளியை பார்த்த உடனே தான் மனசுக்குள்ளேயே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. என் பையனே சொல்லிகிட்டே இருந்தான், அம்மா வீடே நல்லா இல்லைம்மா, தீபம் வைங்கம்மா, சாமி கும்பிடுமா, சாமி கும்பிடுங்கம்மா அப்படின்ட்டு சொல்லிகிட்டே இருந்தான். ஏன்னா வந்து அந்த ஒரு நாள் டயர்டில் அப்படியே விட்டுட்டேன். சரி கிடக்கட்டும், அடுத்த நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு உடம்பும் சரியில்லை, அங்கே சாப்பிட்டதெல்லாம் அதெல்லாம் வந்து ஜீரணமாகலை, ஒரு மாதிரி ஃபுட் பாய்சன் மாதிரி ஆயிடுச்சா, அதனால் ரொம்ப டயர்டாக தான் வீட்டுக்கே வந்தேன். அப்புறம் வந்துட்டு அடுத்த நாள் ஃபுல்லாக டேப்லெட் எடுத்து உடம்ப வந்து கரெக்டாக கொண்டு வந்துட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து இந்த வேலைகள்லாம் செஞ்சேன். பார்க்குறப்பவே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்ம இந்த மாதிரியெல்லாம் போட்டு வைக்க மாட்டோம் இல்லையா, அவ்வளோ நல்லா நீட்டாக வச்சுருப்போம். நம்ம அதை தாண்டி தான் உள்ளே வர்றோம் அப்படிங்கிறப்ப முடியல, செய்யவும் முடியல. அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு விட்டுட்டேன். அது என் பையன் வந்து சொல்லிகிட்டே இருந்தான், அம்மா வாசலே நல்லா இல்லை, வீடே நல்லா இல்லை, தீபம் வைங்கம்மா, சாமி கும்பிடுங்க. ஏன் அப்படின்னா நம்ம செய்கிறது அவங்களுக்கு எல்லாமே அது வந்து மைண்டில் அப்படியே வந்து செட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம வீடு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இதை தான் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், ஒரு சிஸ்டர் கேட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இத்தனை தீபம் வைக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கல்ல, அது அவங்கவுங்களுடைய மைண்ட் செட்டு தான். இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்கல்ல, அது மாதிரி தான். இந்த மாதிரி நம்ம வீட்டை வச்சுட்டு ஒரு நாள் நம்ம அது மாதிரி வச்சுருந்தா கூட வீட்டில் உள்ளவங்களுக்கே அதை வந்து ஏற்றுக்க முடியல, மைண்டுக்கு வீடு நல்லாவே இல்லையே அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கு வந்துடுறாங்க. சாமி பாட்டு போட்டு விடுங்கம்மா, தீபம் ஏற்றுங்கம்மா, சாமி கும்பிடுங்கம்மா, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தான். அந்த ஒரு நாளே அவனால் வந்து எனக்கு காலையில் போகையிலே எப்போதுமே அவன் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நான் தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு தான் சமையல் பண்ணுவேன். ஈவினிங் வரும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா சாமி பாட்டு ஏறும், முன்னாடி நிலைவாசலில் தீபம் ஏற்றிருப்பேன், விளக்கு மாடத்துலலாம் தீபம் ஏற 6, 6:30க்கு வருவான். அப்படிங்கிறப்போ அவ்வளோ நல்ல மங்களகரமாக பார்த்துட்டு அந்த ஒரு நாள் அப்படி இருந்ததே வந்து அவனால் ஏற்றுக்க முடியல. அப்புறம் அவன் என்னை மோட்டிவேட் பண்ணதுனாலேயே எழுந்திரிச்சிட்டேன். சீக்கிரம் எழுந்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாம் அந்த வேலைகள்லாம் முடிச்சுட்டு எப்போதும் போல் நிலைவாசல்லையும் தீபம் ஏற்றியாச்சு. நிலைவாசல் அந்த விளக்கெல்லாமே கழுவுனேன். ஏன்னா ஃபுல்லாக கருகருன்னு ஆன மாதிரி ஆயிடுச்சு. ஃபுல்லாக டஸ்ட்டெல்லாம் படிஞ்சு அந்த திரி எல்லாமே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆயிடுச்சு. அப்புறம் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக விளக்கெல்லாம் தேய்ச்சி நல்லா கழுவிட்டு எப்போதும் போல் மஞ்சள் குங்குமம் எல்லாம் விளக்கெல்லாம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றினேன். இந்த திரியை பற்றி சொல்லணுங்க. இது வந்து நூல் திரி, அதாவது பஞ்சில் செய்கிற நூல் தான். இது வந்து விளக்குக்காகவே விற்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கிடச்சிதுன்னா வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம பஞ்சுத்திரி போட்டு நம்ம தீபம் ஏற்றுற விட இந்த மாதிரி நூல் திரியே வந்து போடுறப்போ நல்லா எரியுது, நின்று தீபம் எரியுது, நல்லா இருக்குது, பார்க்குறக்கும் நல்லா இருக்குது. 2 திரி நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ தீபம் ஏற்றி முடிச்சுட்டு துளசி மாடத்துக்கிட்டலாம் ஒரு குட்டியாக ஒரு கோலம் போட்டிருந்தேன். ஏன்னா வந்து அடுத்து நம்ம வந்து இந்த சில வேலைகள் இங்கே செய்யலான்ட்டு இருக்கேன். அதை நான் வீடியோ கொடுக்குறேன். Vlogல நான் வந்து அதாவது vlogல நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த இடத்த பயங்கரமாக மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன், இந்த நிலைவாசலை இங்கே மட்டும். அதனால் அது வேலை செய்யும்போது நான் வந்து சொல்கிறேன். அதுக்காகவே வந்து நிலைவாசலில் மஞ்சள்லாம் பூசலை, சரி இருந்த மஞ்சளோடு அப்படியே விட்டுட்டேன். முன்னாடி மட்டும் அந்த மஞ்சள் நிலை வாசலில் இருந்த மஞ்சளை மட்டும் தொடச்சி விட்டுட்டேன். சைடில் இருந்ததெல்லாம் அப்படியே இருந்தது. ஏன்னா வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை பண்ணுவோம் இல்லையா, அதனால் சரி அன்னைக்கு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முன்னாடி இருந்த டஸ்ட்டு அந்த மஞ்சளுக்கு எல்லாத்தையும் தொடச்சி விட்டுட்டு தீபம் ஏற்றியாச்சு. ஃபுல்லாக இப்போது அப்படியே ஃபுல்லாக போட்டிக்கோ ஃபுல்லாக சாம்பிராணியும் காட்டி விட்டுட்டேன். சாம்பிராணி காட்டும் போதே பார்த்தீங்கன்னா அந்த பள்ளி பாருங்க வந்து அப்படியே என்னமோ அதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நம்மளை வந்து பார்த்துக்கிட்டே இருக்குது. அதை பார்க்குறப்பவே ஒரு சந்தோஷம், ஏதோ ஒரு தெய்வ சக்தி நம்மளை வாழ்த்துது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ ஃபுல்லாக வந்து சாம்பிராணியெல்லாம் காட்டி முடிச்சாச்சு. சிம்பிளாக ஒரு கோலம் தான் போட்டேன். என்ன தோணுதோ அதை போட்டு விட்டுட்டு அப்படியே தீபமும் ஏற்றியாச்சு. அப்புறம் இப்போ ஃபுல்லாக அந்த பக்கம் ஃபுல்லாக வந்து முன்னாடி எல்லாம் போர்ட்டிகோக்கு முன்னாடி எல்லாம் அப்படியே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவுமே அந்த நெகட்டிவிட்டி போகணும் அப்படிங்கிறக்காகவே வந்து சாம்பிராணி ஃபுல்லாமே செடிகளுக்கு எல்லாத்துக்குமே சாம்பிராணி காட்டி விட்டாச்சு. 6:15 ஆயிடுச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுக்கு. இப்போ தான் நம்மளுடைய வாசல் வந்து ரொம்ப பாசிட்டிவிட்டியாக நல்ல ஒரு தெய்வ கடாட்சமாக தெய்வீகம் நிறைஞ்சது மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.